This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இத்தாலி தேவாலயங்களில் பாலியல் வன்முறைகள் 1,250 சம்பவங்கள் வெளிச்சம். இத்தாலி முழுவதும் கத்தோலிக்க தேவாலயங்களில் இடம்பெற்ற பாலியல் வன்முறைகள் குறித்த அதிர்ச்சிகரமான தரவுகளை ரேட்டே லபூசோ என்ற உயிர்தப்பியோரின் அமைப்பு 2025ஆம் ஆண்டுக்கான தனது புதிய தேசிய அறிக்கையில் வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி மொத்தம் 1250 பாலியல் வன்முறை வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதில் 1106 சம்பவங்கள் பாதிரியார்கள் மூலம் நடந்தவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி இதுவரை 4625 பாதிக்கப்பட்டோர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் 4395 பேர் குருக்கள் மூலம், 9 பேர் துறவியர்கள் மூலம், 91 பேர் மதபாட ஆசிரியர்கள் மூலம், 76 பேர் தேவாலயத்துறையில் பணிபுரியும் லைக் ஊழியர்கள் மூலம், மேலும் 44 பேர் ஸ்கவுட் அமைப்புடன் தொடர்புடையவர்களால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகியுள்ளனர். இவ்வளவு பேரில் 2414 பேருக்கு தற்போது அமைப்பின் நேரடி உதவி வழங்கப்படுகிறது. மீதமுள்ள 2211 பேர் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் உள்ளனர். இத்தாலியில் உள்ள சுமார் 31,000 குருக்களில் 1106 பேர் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டுள்ளனர் என்பதால் இதன் விகிதம் 3.57%. இது மிகவும் உயர்ந்தது என ரெட்டே லபூசோ குறிப்பிடுகிறது. இந்த மதிப்பீடு அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ கணக்குகள் அல்ல என்பதை அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அதேவேளை கத்தோலிக்க வட்டாரங்களும் இதேகால பகுதியில் 1049 சம்பவங்களை அங்கீகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அறிக்கையில் இத்தாலியில் சிறார்களின் பாதுகாப்புக்கான திடமான சட்ட நிர்வாக அமைப்புகள் இன்றும் போதுமானதாக இல்லை என கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. மேலும் கத்தோலிக்க தேவாலயம் இந்த பிரச்சனையை கடந்த 6 தசாப்தங்களாகவே அறிந்திருந்தது என்றும் 1962ஆம் ஆண்டில் வத்திக்கான் கிரிமன் சொலிசிட்டேஷனிஸ் என்ற ரகசிய உத்தரவின் மூலம் இதற்கான உள்நிலை நடைமுறைகள் அமுல்படுத்தப்பட்டதாகவும் நினைவூட்டப்படுகிறது. அமைப்பு தெரிவித்ததாவது, இந்த வரலாற்று உண்மைகள் இருந்தாலும் தற்போதைய நிலைமை மிகுந்த தீவிரமடைந்துள்ளது. குழந்தைகள் மற்றும் பலவீனமானோரின் பாதுகாப்புக்காக தேசிய மனித உரிமை ஆணையர் மற்றும் மாநில அளவிலான ஆணையர்கள் உடனடியாக தலையிட வேண்டியது அவசியம் எனும் கோரிக்கை வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிராந்திய அடிப்படையில் லோம்பார்டியா மாநிலமே அதிக சம்பவங்கள் நிகழ்ந்த இடமாக கூறப்படுகிறது. 174 மதகுருமார்கள் மற்றும் ஊழியர்கள் தொடர்பாக 562 பாதிக்கப்பட்டோர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் வெனடோ, டோஸ்கானா மற்றும் சிசிலி ஆகிய மாநிலங்கள் வருகின்றன.
மொலிஸ் மற்றும் வல்லே டியாஸ்டா மாநிலங்களில் முறையே 16 மற்றும் 4 சம்பவங்களே பதிவாகியுள்ளன. அதிக அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னவெனில், மதகுருமார்கள் 75% பேர் மீது எந்தவித நீதிமன்ற வழக்குகளும் தொடரப்படவில்லை. பல வழக்குகள் காலாவதியானதால் அல்லது தேவாலயத்தின் உள்நிலை விசாரணைகளுக்குள் மட்டுமே முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதால் பல பாதிக்கப்பட்டோருக்கும் நீதி கிடைக்கவில்லை. இந்த அறிக்கை இத்தாலிய சமூகத்தில் நீண்டகாலமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு கடுமையான பிரச்சினையை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. தேவாலயம், அரசியல் வட்டாரங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் இணைந்து குழந்தைகள் பாதுகாப்பை முன்னுரிமையாக எடுத்துக்கொள்வது இப்போது தவிர்க்க முடியாத அவசியமாகியுள்ளது.